நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழ்நாடு முக்கிய செய்திகள்.
வணக்கம். தமிழ்நாட்டில் உள்ள 11 மாவட்டங்களில் அனைத்து அமைப்பு சாரா தொழிலாளர்களுக்கான அமைப்பு சாரா தொழிலாளர்கள் என்பதை உறுதிப்படுத்தும் நோக்கில் நலன் காக்கும் முகாம்கள் நடத்தப்பட்டு வருவதாக மாநில தலைவர் திருமதி ஆவடி தனலட்சுமி தெரிவித்துள்ளார். திருவள்ளூர் மாவட்டம் ஆவடி அடுத்து வெள்ளானூர் ஊராட்சியில் மகாகவி பாரதியார் கட்டிடம் மற்றும் அமைப்பு சாரா தொழிலாளர் சங்கத்தில் நலவாரிய உறுப்பினர்கள் இணையதளத்தில் பதிவு செய்யும் சிறப்பு முகாமானது சங்கத்தின் மாநில தலைவர் ஆவடி ஜி தனலட்சுமி தலைமையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக வெள்ளானூர் ஊராட்சி மன்ற முன்னாள் தலைவர் பிரபாகரன் கலந்து கொண்டு நல வாரியத்தில் உறுப்பினராக பதிவு செய்தவர்களுக்கான அடையாள அட்டை மற்றும் சான்றிதழ்களை வழங்கி சங்க நிர்வாகிகளுக்கு ஆலோசனை வழங்கினார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய மாநில தலைவர் திருமதி ஆவடி தனலட்சுமி தெரிவிக்கையில், தமிழ்நாட்டில் உள்ள 11 மாவட்டங்களில் அமைப்பு சாரா தொழிலாளர் நல சங்கம் இயங்கி வருவதாகவும், அந்த சங்கங்களின் மூலமாக தொழிலாளர்கள் நலனை காக்கும் விதத்தில் சிறப்பு முகாம்கள் நடத்தப்பட்டு வருவதாகவும், மேலும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து அமைப்பு சாரா தொழிலாளர்களும் நல வாரியத்தில் பதிவு செய்து தாங்களை அமைப்பு சாரா தொழிலாளர்கள் என்பதை உறுதிப்படுத்தும் நோக்கில் நலன் காக்கும் முகாம்கள் அனைத்து பகுதிகளிலும் நடைபெற்று வருவதாகவும், ஒவ்வொரு தொழிலாளர்களும் தங்களை நல வாரியத்தில் உறுப்பினர்களாக கட்டாயமாக பதிவு செய்ய வேண்டும் எனவும், அப்படி செய்வதன் மூலமாக அவர்களின் தொழில் பாதுகாப்பு உறுதிப்படுத்தப்படுவதாகவும், மேலும் தமிழக அரசின் கலைஞர் கைவினை திட்டம் உள்ளிட்ட பல்வேறு திட்டங்கள் மூலமாக தமிழக அரசு வழங்கப்படும் அனைத்து சலுகைகளும் அனைவரும் பெற முடியும் என தெரிவித்துள்ளார். இந்நிகழ்ச்சியில் மகாகவி பாரதியார் கட்டிடம் மற்றும் அமைப்பு சாரா தொழிலாளர் நல சங்கத்தின் நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.